வணக்கம் எனது அன்பான வலைப்பதிவு வாசகர்களே. இதுகாலும் வரையில் எழுத்துப்பூர்வமான ஜோதிட பதிவுகளையே இட்டுக் கொண்டிருந்த அடியேன் முதல் முறையாக ஒரு காணொளி காட்சி ஜோதிட பதிவை தொடங்கி வைக்கிறேன். இதுகாலும் வரையில் காணொளி காட்சியாக ஜோதிட பதிவுகளை இடாமல் இருந்ததற்கு முக்கிய காரணம், காணொளி காட்சியின் வழியாக ஒரு ஜோதிட பதிவை கண்டு ரசிப்பதற்கு அதிவேகமான இணைய வசதி வேண்டும். இப்போதுதான் தற்காலத்தில் அதிவேகமான இணைய வசதி பல அன்பர்களுக்கு போய் சேர்ந்துள்ள காரணத்தால் இனி வரும் காலங்களில் காணொளி காட்சியாக பல ஜோதிட பதிவுகளையும் இடுவதற்காக நினைத்துள்ளேன். இன்று முதல் காணொளி ஜோதிட பதிவாக நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறது 11ஆம் ஸ்தானத்தின் சிறப்பை பற்றி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நம் பூமியை சுற்றியுள்ள வானமண்டலத்தை நம் பூர்வ ஜோதிட ரிஷிமார்கள் 12 ராசி மண்டலங்களாக பிரித்து அவைகளுக்கு காரக பலன்கள், ஸ்தான பலன்களை வகுத்து பின் பிறப்பு லக்னத்தை ஏற்படுத்தி அதற்கு 12 ராசிகளோடு தொடர்பு படுத்தி ஸ்தான காரக பலன்களை பிரிவுகளை வகுத்து கொடுத்து மாபெரும் செல்வத்தை விட்டு சென்று உள்ளார்கள். இந்த 12 ஸ்தானங்களுக்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சங்கள் உள்ளன. பிறப்பு லக்னம் தொட்டு வரக்கூடிய 12 ஸ்தானங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் பல சிறப்பு அம்சங்கள் உள்ளன. இதில் சில ஸ்தானங்களுக்கான சிறப்பு அம்சங்களை இதற்கு முந்தைய ஜோதிட பதிவுகளில் எழுத்துப்பூர்வமான பதிவுகளில் அடியேன் கொடுத்துள்ளேன். இன்று நாம் எடுத்துள்ளது 11ஆம் ஸ்தானத்தினுடைய ஜோதிட சிறப்பு அம்சங்களை பார்க்க போகிறோம். இதை கொடுத்திருக்க தலைப்பு பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை. அதாவது இது ஒரு குறள்ல இருந்து உருவாகுது. அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாகி யாங்கு அப்படிங்கிறது திருவள்ளுவருடைய அந்த குறள். இந்த குறளுடைய பொதுவாக எல்லாரும் சொல்லக்கூடிய விளக்கம் பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்வாழ்க்கை இல்லாதவாறு போல் உயிர்களிடத்தில் அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலக வாழ்க்கையும் இல்லாது போகும் என்பது பொதுவாக இந்த குறளுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம். இதுல அவ்வுலகம் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவ்வுலகம் என்பது ஏதோ ஒரு சொர்க்கலோகமோ அல்லது வானுலகமோ அல்லது வேற்று ஏதோ கிரகமோ அப்படின்னு நினைக்க தேவையில்லை. அந்த அவ்வுலகம் என்பது அருளுலகமானது இந்த பூமியில் தான் இருக்கிறது. ஒவ்வொருடைய மனசில் தான் அந்த அருள் உலகம்ங்கிறது இருக்கு. அதாவது ஒரு மனிதன் திருப்தி, நிம்மதி, சாந்தி இந்த மூன்றையும் பூர்ணமாகவும் எப்போதும் அடைந்து உள்ளான் என்றால், தன் மனசுல இந்த திருப்தியையும் நிம்மதியையும் சாந்தியையும் பூர்ணமா ஒருத்தர் பெற்றிருக்கான்னா அவன் அருள் உலகத்துல இந்த பூமியிலேயே அருள் உலகத்துல வாழ்றவன் அர்த்தம்.
அந்த நிம்மதி, திருப்தி, சாந்தி, சாந்தம் இந்த நிலையை இந்த உலகத்துல இருக்கும்போதே நீ அடையணும்னா அதற்கு அருள் ரொம்ப முக்கியம். அருள் என்பது இறைவன் நாளும் உயிர்களிடத்தில் செலுத்தக்கூடிய அன்பினாலும் ஒருவருக்கு கிடைப்பது. அந்த அன்பும் மிக அருள் மிகும். அந்த அருள் மிக அது பூரணத்துவத்தை அடைய பூரணமான எப்போதும் இருக்கக்கூடிய நிம்மதியையும் சாந்தியையும் திருப்தியையும் ஒருவன் அடைவான். அதை அடைந்தால்தான் இந்த உலகத்துல, அதாவது அந்த அவ்வுலகம்ங்கிற இந்த அருள் உலகம், அதாவது இந்த பூமியில நீ பிறந்ததனுடைய பயனை ஆனா அந்த அருள் உலகத்தை நீ அடைவ அப்படிங்கிறது அதனுடைய அந்த அவ்வுலகம்ங்கிறது என்ன, ஏதோ வேற்று கிரகமோ ஒரு சொர்க்கமோ நினைக்க தேவையில்லை. இந்த பூமியிலே தான் அது இருக்குது. அது உங்களுடைய நீங்க அடைந்திருக்கக்கூடிய அந்த நிம்மதி, சாந்தி, திருப்தி பொறுத்து அந்த அளவுக்கு உங்களுக்கு அருளும் இருக்குதுன்னு அர்த்தம். பூரணமா உங்களுக்கு நிம்மதியும் சாந்தியும் திருப்தி இருக்கும்னா பூரணமான அருள் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அதனால அருள் உலகத்துடைய பத்தி இதுதான் விளக்கம். அருள் உலகத்தை பத்தி பேசுறதுக்காக நம்ம இப்ப எடுக்கல, பொருள் உலகத்தை பத்தி பேசுறதுக்காக நம்ம இப்ப இந்த தலைப்பை எடுத்திருக்கிறோம். அதாவது அருளுடைமையின் சிறப்பை பற்றி பேச வந்த திருவள்ளுவர் பொருளின் சிறப்பை சேர்த்து சொல்லி அருளோட சிறப்பை சொல்ல வேண்டிய நிலை திருவள்ளுவருக்கும் கூட ஏற்பட்டுள்ளது. அப்படி பொருள் உலகமானது அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த உலகத்துல, அதாவது வந்து புறப்பொருள் சார்ந்து வாழக்கூடிய உலகத்துல அருள் உலகத்தை விட பொருள் உலகத்துக்கு முக்கியத்துவம் ரொம்ப தரப்படுது. நம்ம பூர்வ ஜோதிட ரிஷிமார்கள் இந்த 12 ஸ்தானங்கள்ல பொருள் உலகத்தை சொல்லக்கூடிய, அதாவது பண பொருள் பலத்தை சொல்லக்கூடிய ஸ்தானங்களாக 4 ஸ்தானங்களை பிரிச்சிருக்கிறாங்க. அதுல வந்து பணபர ஸ்தானங்கள்னு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். 2, 5, 8, 11ஆம் ஸ்தானங்கள் பணபர ஸ்தானங்கள் என்று இதுக்கு முன்னாடியே பல ஜோதிட பதிவுகள் எழுதியிருக்கிறேன். அதுல இந்த 11ஆம் ஸ்தானத்தை பத்தி, அதனுடைய சிறப்பை பத்தி இப்ப நம்ம பேச போறோம். 11ஆம் ஸ்தானமானது வருமானம், லாபம், பங்குகள்னால கிடைக்கக்கூடிய லாபம், தொழில் வர்த்தகம் செய்வதனால ஈட்டிய லாபம், மூத்த சகோதரம், ஆபரணங்கள், ஆசைகள், அதை நிறைவேறும் வண்ணம், சொத்து வாங்குதல், இப்படி பல காரகத்துவங்கள் கொண்டது இந்த 11ஆம் ஸ்தானம். இதுல இதனுடைய ஸ்தானத்திற்கு அதிமுக்கிய சிறப்பாகவும் சுருக்க சொல்லாகவும் இருப்பது லாபஸ்தானம்ங்கிற சொல். ஆனால் லாபஸ்தானத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாலே 11ஆம் இடத்தை ஒரு 60-70% தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி ஆகும். சரி, அப்படி ஒரு லாபம் அதுக்கு என்ன அப்படி முக்கியத்துவம் அப்படின்னு நினைக்கலாம். அதாவது ஒரு நபரோ அல்லது ஒரு நிறுவனமோ லாபத்தை முதன்மையாக கொண்டே பணி ஆற்றுகிறது. அதுவும் இந்த உலகமயமாக்கல் ஏற்பட்டுள்ள தற்காலத்துல எல்லாமே வியாபாரம் ஆகவும் எல்லாமே வாங்கப்படக்கூடியதாகவும் ஆகும் இந்த நிலை போய்கொண்டிருக்கிற காலத்தில் நாம் நினைத்து பார்க்க முடியாத விஷயங்கள் எல்லாம் புதிய புதிய தொழில்களையும் புதிய புதிய வியாபாரங்களையும் கொண்டு வந்து கொண்டிருக்கின்ற இந்த காலத்தில் நம்ம எந்த விதமான பொருள்களும் இதெல்லாம் வியாபாரத்துக்கு உட்பட்ட பொருளாக மாறுமா என்றெல்லாம் அறிய முடியாத பொருள்கள்லாம் வியாபார பொருளாகவும் தொழில் பொருளாகவும் மாறிவிட்ட காலம் இது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, சிறுவனாக இருக்கிற சமயத்துல மணல் வீடு, ஆற்றங்கரையோரம் மணல் வீடுகள் கட்டி விளையாண்டு எத்தனையோ சிறுவர்கள் நம் முன்காலத்தில் விளையாண்டு மகிழ்ந்திருப்பார்கள். இப்படி மணல் வீடு கட்டி சந்தோஷமா விளையாடி கொண்டிருந்த அந்த மணல் இன்றைக்கு ஒரு வியாபார பொருளாக மாறி அதுல கோடிகளை குவிச்சவர்களும் உண்டாகிவிட்டார்கள். இன்னும் ஒரு உதாரணமாக சொன்னா, அலைபேசியில ஒரு புதிய ஒரு விளையாட்டை உருவாக்கி அந்த விளையாட்டை சுவாரஸ்யத்தினால அதை விற்று அது பல பேரிடம் சென்று கோடிகளை குவித்தவர்களும் இப்போ தற்காலத்துல உண்டு. அது ஒரு தொழிலாவே இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அது ஒரு தொழிலா மாறி அது ஒரு பல கோடிகளையும் வியாபாரமாக மாறி பல கோடிகளையும் குவித்து கொடுத்துருக்கு. இப்படி நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு புதிய புதிய தொழில்கள், வியாபாரங்கள் லாபத்தை நோக்கி, லாபத்தை ஈட்டுறதை நோக்கி பாய்கின்றன. அப்படி என்னதான் இந்த லாபத்தின் மீது ஆசையும் தேவையும் மக்கள்கிட்ட உருவாகியிருக்கு என்று யோசிச்சோம்னா, அதை தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி இந்த லாபத்தை நோக்கி போறதுக்காக மக்கள் எவ்வளவு சிரமப்படுறாங்கிறத ஒரு தெரிஞ்சுக்கணும். அதாவது சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திரத்தில் ஒரு நிர்வாகத்திற்கோ அல்லது ஒரு நிறுவனத்திற்கோ 7 விஷயங்கள் இன்றியமையாத உறுப்புகள் அல்லது தூண்கள்னு கூறியிருக்கிறார். அதாவது முதல் இது ஒரு தலைமை, அதை எடுத்து நடத்தக்கூடிய ஒரு தலைவன். அதற்கு பிறகு அந்த தலைவனுக்கும் அந்த நிறுவனத்துக்கும் ஆலோசனை சொல்லக்கூடிய ஆலோசகர்கள், மந்திரி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஆலோசகர்கள், நிபுணர்கள், அறிஞர்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஆலோசகர்கள், நிபுணர்கள், அறிஞர்கள். மூன்றாவது சந்தை, அதாவது சந்தை அமைப்பு, அதனுடைய நிலவரம், தற்கால நிலவரம், வரலாறுகள், எதிர்கால கணிப்புகள் என சந்தையை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்கள் மூன்றாவது. நான்காவது பொருள்கள் மற்றும் சேவை செய்கிறவங்க இருப்பாங்க. சில பேர் பொருளை விற்கக்கூடியவங்களா இருப்பாங்க, சில பேர் சேவை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. சேவையாக இருந்தாலும் பொருளாக இருந்தாலும் அது மற்றவங்க திருடாமல் இருக்கிறதுக்கும் அல்லது தனக்கு தேவைப்பட சமயத்தில் அது வெளியே வர்றதுக்கும் அதை பாதுகாப்பு பண்ணி வைக்க வேண்டியது கட்டாயமாகுது. முழுமையடையாம ஒன்று வெளியில போகக்கூடாது. முழுமையடைந்தது பாதுகாப்பாக இருக்கணும். விற்பனைக்கு போய் விற்று பணம் வர முடிக்கும் அந்த பொருள் பாதுகாப்பாக இருக்கணும். அப்ப பொருளுக்கும் சேவைக்கும் ஒரு பாதுகாப்பு அமைப்பு அரண் உருவாகணும். அது நான்காவது, அதை பாதுகாத்து வச்சுக்கணும். அதுக்கடுத்து அஞ்சாவது நிதி நிர்வாகம். அதை பற்றி சொல்லவே தேவையில்லை. நிதியினுடைய வரவு செலவு, அது என்னோட குறைக்கிற செலவை குறைக்கிறது, வரவை ஜாஸ்தி பண்றது, தேவை எங்கே முதலீடு போடுறது, முதலீடு அளவு எவ்வளவு இருக்கணும், இப்படிப்பட்ட நிதி நிர்வாகம். அதுக்கடுத்து ஆறாவதாக, அஞ்சாவது நிதி நிர்வாகம், ஆறாவதாக ஒரு நிறுவனத்தோட குழுக்கள். ஒரு நிறுவனத்துக்கு உற்பத்தி செய்யறதுக்கு ஒரு குழு இருக்கும், விற்பனை செய்யறதுக்கு ஒரு குழு இருக்கும், வாடிக்கையாளர் கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு குழு இருக்கும். இப்படி பல குழுக்கள் ஒரு நிறுவனத்துக்குள்ளேயே எவ்வளவு குழுக்கள் இருக்கும். டீம்னு தற்காலத்துல சொல்றோம் ஆங்கிலத்துல. அது ஆறாவது. ஏழாவது நிறுவனத்திற்கான ஆதரவு சார்பு நிறுவனங்கள். இப்ப ஒரு நிறுவனம் தனியா ஒரே நிறுவனமாக, இப்ப உலகமயமாக்கல் சமயத்துல ஒரு நிறுவனம் தனி நிறுவனமாக செயல்பட முடியாது. அதை வந்து அந்த காலத்துலயே அவர் தான் சொல்லியிருக்காரு, ஒரு நிறுவனம் தனிசா செயல்பட முடியாது. ஒரு நிறுவனம் அல்லது ஒரு அரசாங்கமோ மற்ற ஒரு விஷயங்களை சார்ந்து அவங்களுடைய துணை நிறுவனமாகவோ அல்லது சார்பு நிறுவனமாகவோ ஆதரவு நிறுவனங்களை எல்லாம் சார்ந்து அவங்கள ஒட்டி இது ஒரு வலை அமைப்பு தான். இப்போ அந்த வலை அமைப்புல சார்பு ஆதரவு நிறுவனங்களும் ஏழாவதாக வருது. ஆக இந்த ஏழும் சேர்ந்து லாபம்ங்கிற அந்த ஒரே ஒரு மையத்தை நோக்கி, லாபம்ங்கிற ஒரே ஒன்றை ஈர்க்கிறதுக்காக தங்களுடைய முழு விஷயத்தையும் ஆற்றலையும் கொடுக்குறாங்க. அதுக்கு பின்னாடி அதன் மூலியமா அவங்களுக்கு பலன் வருது, லாபம் வருது. பின்னாடி அதை அவங்கவுங்களுடைய முதலீட்டோட அளவை பொறுத்தும் உழைப்போட அளவை பொறுத்தும் அந்த லாபத்தை பங்கிட்டு கொள்கிறாங்க. இது இவ்வளவு சிஸ்டம், இந்த 7 விஷயங்களும் சேர்ந்து இந்த லாபங்கிற ஒரே குறிக்கோளை நோக்கி பாயிற அளவுக்கு லாபத்துக்கு ஏன் எவ்வளவு முக்கியத்துவம் கிடைக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கணும். அதாவது வந்து இந்த லாபத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறது கேள்வியிலே 11ஆம் ஸ்தானத்துக்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிற கேள்வியும் அடங்கி கிடக்கு. அது ஒவ்வொரு மனிதரும் ஆசையையும் தேவையையும் பெருக்கிக் கொண்டே போறாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். எடுத்துக்காட்டாக ஒருவர் வந்து ஒரு தேவைக்காக ஒரு கார் வாங்குறார். பின்னாடி அவரே இந்த கார் மேல ஒரு ஆசை ஏற்பட்டு ஆசைக்காக ஒரு காரை கொஞ்சம் பெரிய காரை பார்த்து வாங்குறாரு. பின்னாடி அவரே ஒரு வளர்ச்சியும் லாபமும் அடைய அடைய கௌரவத்திற்காக ஒரு காரை பழைய காரை மாற்றி ஒரு மிகப்பெரிய சொகுசு கார் ஒன்று வாங்குறாரு. பின்னாடி அந்த காரோட சேர்ந்து அடங்கிய ஆடம்பரமான உதிரி பாகங்கள் வாங்குறாரு. காரோடைய தரத்தை ஏற்ற ஏற்ற தரத்தை மாற்ற மாற்ற அது வைக்கக்கூடிய செலவுகளும் ஏறிக்கிட்டே போகும். பின்ன அதற்கும் சேர்த்து லாபத்தை ஈட்ட வேண்டிய நிலைமைக்கு அவர் வந்து நிற்கிறார். இப்படி ஒரு ஆசை அது ஒரு தேவையாக மாறி, அல்லது ஒரு தேவை ஒரு ஆசையாக மாறி, அது பின்னாடி ஒரு அத்தியாவசியமாக மாற பார்க்குது. பின் லாபம் பத்தாம போகும்போது வேறு லாபத்தை ஈட்டணுங்கிற எண்ணம் தூண்டப்படுது, ஈர்க்கப்படுது. இதனால செலவுகள் அதிகரிப்பதால அவர் லாபத்தை வைத்தே இயங்க வேண்டிய கட்டத்திற்கு பின்னாடி தள்ளப்படுகிறார். வளர்ச்சியின் மீது ஆசை இருப்பதால பல பேர் இதை செய்யறாங்க. வளர்ச்சியின் மீது ஆசை இருப்பதுன்னா எப்படி வேர் நீரை உள்ள பகுதியை நோக்கி தன்னுடைய தளிர்களை விட்டுக்கொண்டே வருதோ அதுபோல வருமானம் வர இடத்தை நோக்கி ஆசையுள்ள மனிதர்கள் தேடவும் நகரவும் செய்கிறாங்க. வெளிநாடு, உள்ளூர், சந்தை, புதிய சந்தை, இப்படிலாம் அவங்க தன்னுடைய சிரமத்தை பார்க்காம போறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த லாபம் தான் முக்கியமா. ஏன்னா லாபம் வைத்து தான் அவங்க இயங்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இறுதியில ஆசைக்கும் தேவைக்கும் சேர்ந்து ஒருவர் வருமானமும் அதனால் லாபமும் இல்லாமல் இயங்கவே முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு போறாங்க. அதாவது ஆசைக்கும் தேவைக்கும் சேர்த்த லாபமும் கிடைச்சாதான், வருமானம் கிடைச்சாதான் அவரால் வந்து அன்றாடம் இயக்கத்தையே அவரால் செய்ய முடியும் அப்படிங்கிற நிலைமையை முடிக்கொண்டு கடைசியில அடைகிறாங்க. இதனால என்ன ஆச்சுன்னா, தற்காலத்துல லாபஸ்தானம் என்பது ஒருவருடைய உயிர் மூச்சு போல மாறிவிட்டது நிலைமையை நம்ம தற்காலத்துல பார்க்கிறோம். அதாவது தமிழர்களோட பாரம்பரிய சிறப்பான விஷயங்கள்ல அவங்களோட சொன்ன பல பழமொழிகள்ல ஒன்று, போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. அந்த பழமொழியாகப்பட்டது காலத்தால் அழிந்து வரக்கூடிய நிலையை அடைஞ்சிருக்கு. இந்த உலகத்தோடு சேர்ந்து தமிழர்கள் பயணிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவர்கள் ரசித்து பாராட்டக்கூடிய நடிகர்கள் கூட போன படத்தை விட இந்த படம் வசூலை முறியடிக்கணும் ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தை வசூல் முறியடிச்சதை விட அடுத்த படம் வசூலை முறியடிக்கணும்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும், இது ஒரு உதாரணம் சொன்னேன், ஒவ்வொருத்தரும் முந்தின வருமானத்தை அடுத்த வருமானம் முந்த வேண்டும், முந்தின லாபத்தை அடுத்த லாபம் முந்த வேண்டும் அப்படின்னு இந்த லாபத்தை நோக்கியே எல்லா காய்களையும் நகர்த்துற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்படி லாபத்துக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தனால 11ஆம் ஸ்தானத்தோடைய முக்கியத்துவத்தை நம்மளால இனி வருங்காலங்கள்ல மறுக்கவோ மாற்றவோ முடியாது. பல கேள்விகள் ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வி 11ஆம் ஸ்தானத்தை ஒட்டியே வரும். அந்த 11ஆம் ஸ்தானமானது ஒருத்தருக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குமானால், மறுபடி திருவள்ளுவருடைய இதுக்கே வர்ற பொருளை பெற்று இவ்வுலகத்துல தன்னுடைய தேவைகளையும் ஆசைகளையும் பூர்த்தி செஞ்சு ஒரு அந்த சமயத்துக்கு ஒரு சந்தோஷத்தையும் நிம்மதியும் சாந்தியையும் அடைவார். அந்த சமயத்துக்கு நிரந்தரம் இல்லாத சந்தோஷத்தையும் நிரந்தரம் இல்லாத சாந்தியையும் நிரந்தரம் இல்லாத நிம்மதியையும் நிரந்தரம் இல்லாத திருப்தியையும் அடைவார். இப்படி நிரந்தரம் இல்லாத சந்தோஷம் திருப்தியை அடைஞ்சு அதுல ஒரு பக்குவப்பட்ட பின் தான் அந்த அருள் உலகத்தோட சிறப்பை புரிஞ்சு அருள் உலகத்தினுடைய உள்ள அருளை சேர்க்கணும் அப்படிங்கிறத உணர்வார். அப்படி அருளை சேர்க்கும் போது அவருக்கு நிரந்தரமான நிம்மதியான திருப்தியான சாந்தியான நிறைவு அவருக்கு மனசுக்குள்ள ஏற்பட்டு அது எப்போதும் பூரணமா இருந்து அவர் முடிவில 12ஆம் இடம், அதாவது 11ஆம் இடத்துக்கு அடுத்து சொல்லக்கூடிய 12ஆம் இடம் சொல்லக்கூடிய மோட்ச பலனை அடைவார். ஆக 11ஆம் இடமானது வந்து ஒருத்தருக்கு அதுவும் திருப்தியாக லாபமும் ஒருவனுக்கு முக்கியமாக கிடைத்தாகணுங்கிற அதனுடைய முக்கியத்துவம் இந்த பதிவோட சொல்லி முடிக்கிறேன். அடுத்து பதிவுகளில் இன்னமும் மற்ற மற்ற சிறப்பு அம்சங்களை, 12 ஸ்தானங்களுடைய சிறப்பு அம்சங்களையும் பார்த்து கொண்டு வர்றோம். சின்ன சின்ன பதிவாக கொடுத்தா அது கேட்குறதுக்கும் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இதுகாலம் வரையில் எமக்கு ஜோதிட பதிவுகளை வாசித்தும் என்னிடம் ஜோதிட ஆலோசனை பெற்றும் பலனடைந்த அனைவருக்கும் அன்பர்களுக்கும் நன்றி சொல்லி இனிமேலும் பல காணொளி காட்சி பதிவுகள் வரும். நிறை இருந்தால் குறை இருந்தாலும் இரண்டையும் ஆண்டவனிடம் சமர்ப்பிக்கிறேன். நீங்களும் அதையே செய்யலாம் என்று கருதுகிறேன். நன்றி, வணக்கம்.